வானத்தையும் பூமியும் உண்டாக்கின உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். இந்த காலை நேரத்திலே வேதமே வெளிச்சம் என்கின்ற தியானத்தில் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 21வது வசனத்தின்படி, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீங்களும் நானும் பரிசுத்தம் உள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய், மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு கேடும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பல நேரங்களில் பல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. பலவிதமான இன்னல்களை நாம் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு தெரியும், எந்த நிலைமையிலும் தேவன் நம்மை காக்கவும் நம்மோடு கூட இருக்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே அந்த தேவனை நோக்கி நீங்கள் பார்த்து ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை ஆழ்ந்து தியானித்து அவரிலே நிலைத்திருப்பீர்களேயானால் நிச்சயம் தேவன் ஒரு பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். ஒரு கேடு வராது எனக்கு அன்பானவர்களே. நாம் தேவனை மாத்திரம் பார்த்தால், அவரோடு கூட இருந்தால், எவ்வளோ பேர் மரித்து போனார்கள், நோவாவின் குடும்பம் மாத்திரம் பாதுகாக்கப்பட்டது. நீதிமான் பாதுகாக்கப்படுவான். நீதிமான் எந்த நிலைமையிலும் வாழ்ந்திருப்பான். நீங்களும் நானும் நீதிமான்களாய் இருக்கிறோம். நிச்சயம் நம்மை கர்த்தர் பாதுகாப்பார். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடி சாந்தம் தயவுமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இதுவரைக்கும் ஆண்டவரே பாவத்தில் விழுந்து எழுந்து எத்தனையோ காரியங்களை மூழ்கி கிடந்த அநேகரை மீட்க கர்த்தர் இந்த பூமியில வந்தீர். இன்றைக்கு வரை மீட்டு கொண்டிருக்கிறீர். நிச்சயம் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு நீர் கிருபை செய்வீர். உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.